அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1 மண். மண்ணுன்னா மனசு, நெஞ்சம் அப்படின்னு நிறைய வார்த்தைகள் இருக்குது, அதுக்கு அர்த்தம். அப்போ இங்கே வந்து நெஞ்சம், நெ இஞ்சையும் நெஞ்சம். 1 மேலிருந்து கீழ். திருநெல்வேலி சுருக்கம் நெல்லை. நே எல்லை நெல்லை. 6 இடமிருந்து வலம். தார் அல்லது கோபி அல்லது சகாரா. தார் பாலைவனம், கோபி பாலைவனம், சகாரா பாலைவனம். அப்போது இங்கே பாலைவனம், பாலைவனம். 2 மேலிருந்து கீழ். இறைவனின் படுத்துக்கொண்டிருக்கும் நிலையை குறிக்கும் சொல் சயனம். ச ய ந இம் சயனம். 6 மேலிருந்து கீழ். அற்பா சந்திரன் இணைப்பில் இனிப்பு. பா சந்தி. பாயிருக்கு ச இந்தி சந்தி. 9 மேலிருந்து கீழ். பயம் கிடையாது. அச்சமில்லை. அ இச்ச இல்லை, அச்சமில்லை. 11 இடமிருந்து வலம். கடலோரத்தில் அமைந்துள்ள அறுபடை வீடு திருச்செந்தூர். தி ரு இ தூயிர் திருச்செந்தூர். 14 இடமிருந்து வலம். திருவிளையாடல் திரைப்படத்தில் நாகேஷ் ஏற்ற கதாபாத்திரம் தருமி. த ருமி தருமி. 14 மேலிருந்து கீழ். மரம். மரம்னா தரு. தாயிற்கு ரூ தான் போடணும், தரு. 18 இடமிருந்து வலம். டேஸ் ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. இலுப்பை பூ சர்க்கரை. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை. ஆலையில்லா, ஆலை இல்லா, ஆலையில்லா. 16 மேலிருந்து கீழ். ஒவ்வொருவருக்கும். ஒவ்வொருவருக்கும் அப்படின்னா தலா. தலானா ஒவ்வொருவருக்கும், தா மட்டும்தான் போடணும், லா இருக்குது தலா. 16 இடமிருந்து வலம். கிளி. கிளினா தத்தை. த இத்தை தத்தை கிளி. 15 மேலிருந்து கீழ். வட மாநிலத்தில் உள்ள ஒரு பிரபல புண்ணியத்தலம் கேதார் டேஸ் கேதார்நாத். நான் தான் போடணும், இத்திற்கு கேதார்நாத். 17 மேலிருந்து கீழ். மது அருந்துவதால் ஏற்படுவது மாறியுள்ளது. மது அருந்துவதால் ஏற்படுவது போதை. இங்கே எழுத்தே மாறி இருக்குதான். இப்போ போதான் இங்கே போடணும்.
போதை போதை. 19. இடமிருந்து வலம். பந்தயம் பந்தயம் போட்டி. போ இட்டி போட்டி. 12. மேலிருந்து கீழ். மனைவி மனைவி இந்த பொண்டாட்டின்னு வரும். போ இன் டாயிட்டி பொண்டாட்டி. 13. இடமிருந்து வலம். எஸ்பிபியின் மகனான இவரும் ஒரு பின்னணி பாடகரே. சரண். ச ர இன் சரண். 10. மேலிருந்து கீழ். வசவு நிந்தனை. நீயின் தன்னை நிந்தனை. 3. மேலிருந்து கீழ். தமிழ் சமஸ்கிருதம் இரண்டிலும் வல்ல குருமுனி. குருமுனி யார்? எந்த முனிவர்? அகத்திய முனிவர். அகத்தியர். அ ஹ இ தி ய அகத்தியர். 5. இடமிருந்து வலம். காளிதாசனின் ஒரு படைப்பு. இருக்கு. மேகதூதம். மேக தூதம். 4. மேலிருந்து கீழ். எண் ஆங்கிலத்தில். எண்ணுக்கு ஆங்கிலத்தில் நம்பர். நயும் பயிர் நம்பர். இடமிருந்து வலம். 7. டேஸ் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மதியாதார் மதியாதார். 8. மேலிருந்து கீழ். திருமாங்கல்யம் தாலி. தாயிற்கு லீதாம் பொண்ணு தாலி. எல்லாம் எழுதிட்டோமா? செக் பண்ணிடுவோம். எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம். எஸ்பிபி சரண் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலத்தில் மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இதுவும் எழுதிட்டோம். போதை எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.